ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு soundaryalahariயில் ஐம்பத்தோராவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். ஸிவே ஸ்ருங்காரார்த்ரா ததிதரஜனே குத்சனபரா. இந்த ஸ்லோகத்தில் எண் வகை ரசம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சிங்காரம், பீபத்சம், ரௌத்ரம், பயானகம், அத்புதம், வீரம், ஹாஸ்யம், கருணை, இந்த மாதிரி வந்து எட்டு வகை ரசம் வந்து தேவியோட திருஷ்டியில் இருக்குன்னு கூறப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகத்தை ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்தாப்புல ஒரு சந்தனத்தில் சந்தனத்தில் செவ்வகமாக வரைஞ்சிட்டு நடுப்புற க்ளீம் க்ளீம்ட்டு மூணு தடவை எழுதி நடுப்புற பொட்டும் வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு தடவை, அது இல்லைன்னா ஒம்பது தடவை பாராயணம் பண்ணிட்டு வரும்போது கல்யாணம் நடக்கும். அதனால் கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு அதில் அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும். நின்று போன கல்யாணம் நடக்கும். வீடு, மனைவி, மக்கள், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். வாகனம், இது ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சாலுன்னா நிச்சயமாக இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணாலும்னா சட்டுன்னு அமைஞ்சிரும் அவளுக்கு. இதை தவிர சுகர் லெவல் குறையும். பிபி மாத்திரை போட்டுட்டே இருக்கிறவா இந்த ஸ்லோகத்தை நித்தியம் பாராயணம் சாதாரணமாக ஒரு தடவை ரெண்டு தடவை பாராயணம் பண்ணிட்டே வரும்போது அந்த பிபி லெவல் வந்து குறையும். அஷ்டைஸ்வரியமும் கிடைக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை மேற் சொன்ன வகையில் வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். நான் சொன்ன பலன் அனைத்துமே வந்து இதில் கிடைக்குங்கிறது உறுதியான ஒன்று.